வணக்கம். சேற்றிலே முளைத்தாலும் செந்தாமரைக்கு களங்கமில்லை. சகதியில் மிதந்தாலும் தாமரை இலைகளில் அழுக்கு படிவதில்லை. தண்ணீர் கூட இலைகளில் ஒட்டுவதில்லை. நீரிலே வாழ்ந்தாலும் நீரை வெறுக்கும் தன்மை இதன் குணாதிசயம். இலைகள் வட்டமாக இருப்பதாலும் நுண்ணிய மற்றும் நானோஸ்கோபிக் புடைப்புகளின் மேலிருக்கும் மெழுகு பூச்சினால் இலைகளில் விழும் தண்ணீர் கோள் வடிவில் உருண்டு இலைகளின் மேற்பரப்பில் படிந்திருக்கும் அழுக்குகளை இழுத்து செல்கிறது. இது தாமரை இலைகளுக்கு மட்டுமே உள்ள தனி சிறப்பு. இந்த Lotus effect தொழில்நுட்பத்தை உபயோகித்து பெயிண்ட் கோட்டிங், சோலார் பேனல்ஸ், கப்பல் ஓடுகள் தன்னைத்தானே சுத்தம் செய்கின்றன. எங்க ஊர் பூக்கடைகளில் பூக்களை தாமரை இலையில் பொதிந்து தருவாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்காமலேயே பூக்கள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தாமரை இலைகளை அரைத்து முகத்தில் பூசி உள்ளிருக்கும் அழுக்குகளை வெளியேற்றலாம். Lotus effect ஸ்கின்ல நல்ல ரிசல்ட் தருகிறது. சொல்லவே தேவையில்லை, 100% நேச்சுரல். தாமரை இலைகளின் இயல்பு இயற்கை அழகை தந்து சருமம் மெருகேறச் செய்யும். எல்லாவற்றிற்கும் மேலாக வைரமணிகளாக தாமரை இலைகளிலிருந்து உருளும் நீர்த்துளிகளின் அழகை பார்த்தாலே மனம் லேசாகி பூ போல மலர்ந்து இந்த நீர்க்குமிழ்களில் மிதக்கும். நன்றி.